சில தொல்லைகள் தாங்க முடியல. இந்த சிவப்பாக இருக்காங்க, கருப்பாக இருக்காங்க, உருவத்தில் மாறுபட்டு இருக்காங்க, இல்லை ஒரு மாற்றுத்திறனாளியாக இருக்காங்க, இல்லை ஒரு திருநங்கைகளாக இருக்காங்க அப்படின்னா அது அவங்களா கேட்டுக்கிட்ட ஒரு விஷயமா? எந்த கலரும் எந்த உருவமும் எந்த ஒரு உடம்பு சர்வ சார்ந்த உள்ள விஷயங்கள் எதுவுமே யாருமே கேட்டு வாங்கிட்ட விஷயமே கிடையாது. அது இயற்கையாக இருந்துச்சுன்னா இயற்கையாக படைக்கப்பட்ட விஷயம், இல்லை கடவுளாக இருந்தால் கடவுளாக படைக்கப்பட்ட விஷயம், அவ்வளோதான். இதை பற்றி நம்ம பேசுகிறதே தப்பு. இந்த சினிமாக்களில் காட்டுற மாதிரி இந்த சிவப்பாக இருந்தால் வந்து ஹீரோ ஒரு மாதிரி க கலர் க ஹீரோ ஹீரோயின், இல்லை வில்லனா ஒரு மாதிரி கலர் வித்தியாசமாக இருக்காங்க, இல்லை உருவத்தில் மாறுபட்டிருக்காங்கன்னு வில்லனுங்கிற மாதிரி காட்டுறாங்க பாருங்கள் சினிமாக்களில். அவங்கள மாதிரி திட்ட மன வரல, வார்த்தை வரல, அவங்கள மாதிரி ஒரு ஆள் கிடையாது. அவங்கள மாதிரி திங்க் பண்ணவும் கூடாது. அது மோ மிக மோசமான ஒரு விஷயம். யாருக்கும் எப்படியும் திறமை இருக்கும். ஒரு ரெண்டு ஒரு கை ஒரு பொண்ணுக்கு வந்து விரல் கிடையாது, ஆனால் ஓவியம் அவ்வளோ அருமையாக வரைகிறாங்க. ஒருத்தவங்க மருதாணியில் மெகந்தி போடுறாங்க, அவ்வளோ அழகாக வருது. விரலே இல்லை, கையே இல்லை ஒரு பொண்ணுக்கு. அந்த பொண்ணே மருத மருதாணியில் மெகந்தி அவ்வளோ சூப்பராக போடுது, ஓவியம் வரைகிறாங்க. இந்த உலகத்தில் யாருக்கு வேணால் திறமை இருக்கும். இந்த உலகத்தில் அழகு மட்டும் வாழ்க்கைன்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது வந்து முட்டாள்தனமான விஷயம். அறுபது வயசில் அழகை பற்றி யாரும் பேச மாட்டாங்க, உங்களோட திறமையை பற்றி மட்டும் தான் பேசுவாங்க. அதனால் குழந்தைங்களுக்கு தயவு செஞ்சு திறமையை மட்டும் வச்சு பேசுங்க. இந்த அழகை பற்றி, மேக்கப் பற்றி, லிப்ஸ்டிக்கு அது இதுன்னு சொல்லி நான் குழந்தைங்களை ஊக்கப்படுத்துறேன்னு மட்டும் தயவு செஞ்சு சொல்லவே சொல்லாதீங்க. அது இல்லை, திறமை தான் வாழ்க்கையில் அழகு. சிவப்புங்கிறது கலர், அவ்வளோதான். எனக்கு தெரிஞ்ச இந்த அழகை பற்றி, இந்த உருவத்தை பற்றி, இந்த ஒரு சில பேர் இந்த ஒரு சில டாக்டர்ஸே வந்து இந்த அழகை மேம்படுத்துறதுக்கு என்ன பண்ணலாம் என்ன பண்ணலான்னு பேசுகிறாங்கன்னு வச்சுங்களேன். எல்லாருக்குமே சொல்கிறேன், அந்த மாதிரி அழகை பற்றியும் உருவத்தை பற்றியும் திருநங்கைகள் யாரை பற்றியுமே ஒரு கிண்டலாக கேலியாக பேசுகிறவங்க எல்லாருக்குமே இது ரொம்ப ரொம்ப இல்லை, சுத்தமாக இல்லைன்னு அர்த்தம்.